இப்போ ஆம்பளைங்க வந்து ஆக்குறீங்க, உங்களை ஆக்க வச்சுட்டு எல்லாருமே வேலைக்கு போகிறோம் தெரியலையா? ஆமாம். அப்போ வேண்டிக்கிட்டாராம், அப்பா என் பிள்ளை பருவம் அடைஞ்சதும் காவல் காத்து அந்த திணையை உங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட வார்த்தைக்கு இணங்கி இன்னைக்கு பருவம் அடைஞ்சு நான் வந்து காவலுக்கு வந்திருக்கேன். மொத மொத காவலுக்கு போகிறோமே எப்படி இருக்கும்னு ரொம்ப பயந்தேன்.
உங்களை பார்த்தா பயந்த மாதிரியே தெரியலையே, ரொம்ப பகுமானமா வந்த மாதிரி இருக்கு.
இவங்களையெல்லாம் நான் வந்தது எனக்கு தான் தெரியும். முதல்ல எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எல்லாத்துட்டையும்.
ஏன்?
கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 4 மணிக்கு கிளம்புனா 6 மணிக்கு இங்கே வந்துருவோங்கிற கணக்குப்படி நானும் கிளம்பி வந்தேன். ஆனால் விஜய் வர்றாருங்கிற விஷயத்த இந்த ஊரில் யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தா நான் திண்டுக்கல்லை சுற்றியாவது வந்திருப்பேன்.
ஆமா, கரூர் மாவட்டம்.
ஆ ஆ கரூர் வராருப்பா. இவங்க எல்லாரும் கரூர்காரவங்க தானே, ஒரு ஆள் சொல்லியிருக்கலாம்ல. தெரியாம நானும் சரி அதை கணக்கு பண்ணி ஒரு 6:15க்காவது சங்கத்துக்கு போயிடலாம், கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு அப்புறம் அவங்களோட வேனில் போயிடலாங்கிற ஆசையில் நானும் 4 மணிக்கு கிளம்புனேன். பொண்ணு ஊர்வலம் கூட கொஞ்சம் கொஞ்சம் அதிவேகமாக போகும். அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து இங்கே வரைக்கும் பொண்ணு ஊர்வலமாக வந்து எப்படியோ 11 மணிக்கு வந்து இறக்கி விட்டாங்க பாவி பசங்க. ஆமாம் ஆமாம், அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் சரியான நேரத்துக்கு வந்துட்டேன், என் மேலே எந்த தப்புமே இல்லை.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கப்பெல்லாம் போட்டது அவசர அவசரமாக. ஆமாம், அப்படி இருந்தாலும் கூட காவலுக்கு போகணும் ரொம்பவே வந்து ஆசையாக இருக்கேன். ஏன்னா மொத மொத வந்து அறிமுகமாகிற தோழி ஒருத்தி வர்றா, என்னோட உயிருக்குயிரான ஒரு தோழி இருக்கா. ஆமாம், உயிருக்குயிரான தோழி.
ம்.
அப்படி இருந்தாலும் கூட எனக்கு என்னோட நானும் எங்கள் முருகப்பெருமானும் திருமணம் பண்ணிட்டோன்னா எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசை இருக்குது தெரியுமா? ஆமாம், இருக்கும்ல, எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே. பெண் பிள்ளைகள் ஆனாலே ஆசைகள் தான், அதை நிறைவேற்றுறது அந்த கடவுளோட வழி. ஆனால் அந்த கடவுளே எனக்கு கணவராக வராருங்கும் போது அதெல்லாம் சொல்லவா வேணும். எப்படியெல்லாம் இருக்கணும் தெரியுமா?
ம். எப்படி?
ஜானகி தேவி, ஜானகி தேவி. ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கி விட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி
ஜானகி தேவி ராமனை தேடி திருவண்ணல் வாசல்
திறந்து வைத்தாள்.
சீதை வணங்கி எழுந்தாளே, கண்களில் அவனை அளந்தாளே, பாதம் பார்த்து நடந்தாளே, ரகசிய புன்னகை புரிந்தாளே, பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மானே, பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மானே, மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ஜானகி தேவி ராமனை
ராமனை தேடி
இருவிழி வாசல் திறந்து வைத்தார். ராமன் சீதை முகம் பார்க்க, சீதையின் கண்களோ நிலம் பார்க்க, நாணம் வந்து தடை போட, நாயகன் அங்கங்கே இடை போட, பாவையும் பாடினால் பரம்பரை பாட்டு, பாவையும் பாடினால் பரம்பரை பாட்டு, சபையில் தவித்தாள் தலைவனை பார்த்து.
ஜானகி தேவி ராமனை தேடி
ஜானகி ராம் இருவிழி வாசல் திறந்து வைத்தார். ராமன் வந்தான் மயங்கி விட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார். நன்றி நன்றி. இப்படியெல்லாம் இருந்துட்டாலும் கூட எப்படா அவரை பார்ப்போம் அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு அப்படியே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் என்னோட ஆசைகள் எல்லாம் வர்ணிக்கணும். ஆமா, உங்ககிட்ட வர்ணிச்சு என்ன பண்றது?
ஏன்
ரியாக்ஷன் தான் இருக்கு. ஆமா, எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா?
எப்படி பழச?
ஒரு பழச போட்டுருவோமா? காதோடுதான், காதோடுதான், காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவாம், உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவாம். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது. இங்கு யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
Ready ready.
இப்படியெல்லாம் இருந்துட்டாலும் கூட என்னோட தோழிகளை எதிர்பார்க்கிறேன்.
ஐயோ, நான் கட்டி வச்ச கூடையில மட்டமெல்லாக கிடக்குது. எப்படி தூங்கிடுச்சே எல்லாம். தூங்க சொல்லிட்டாரா? நல்ல விவரமாக தான் வந்து அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, இன்னைக்கு தம்பி, அந்த தம்பி கூப்பிடுங்க. தம்பி, குட்டிக்கார தம்பி, என்னப்பா பார்க்குற? சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்களாம் சேர்ந்து ஒன்றா காட்டுக்கு காவலுக்கு போகணும் அப்படின்னு முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என் மனசுல உள்ள ஆசை எடுத்து நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லலாம்னு இருக்கேன். அதுவும் எனக்கு இன்னைக்கு பிரியம், அப்படியே ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏய் இந்திரி, மனசுல உள்ள ஆசையை சொல்ல போறேங்கிற எப்பதான் மெதுவா சாயிரி என்ன எந்திரிச்சு உட்கார்றா.
ஏய்
உன்னைய பத்தி நான் சொல்ல போறேன், உட்காரு. நீ தூங்கு. மஞ்ச வேட்டி டவுசர் தெரியுது, கொஞ்சம் இழுத்து விடு முன்னாடி.
ம்.
வாச கருவேப்பிலையே, ஏ மாமே பெத்த மன்னவனே,
வாச கருவேப்பிலையே ஏமாமே
மாமே பெத்த மன்னவனே, ஊத குளிர காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அப்படி
வாச கருவேப்பிலையே, ஏத்த பெத்த மல்லிகையே, நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா. நடந்தா தென்மதுர பாண்டியன் போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல, நன்றி கெட்ட சேல அத வேணா விட்டுருடி, கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நிலு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோத பண்ணிக்குவே, இப்போதே அம்மாவா நாகானா ஓ பாடு என்ன மாமா.
வாச கருவேப்பிலையே
வாச கருவேப்பிலையே, ஓத்த பெத்த மல்லிகையே.
உடம்போ தங்கத்தில வாத்தது போல, உதடோ முள் முருங்க பூத்தது போல. உடம்போ தங்கத்தில வாத்தது போல, உதட முள் முருங்க பூத்தது போல. கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் எலசிக்கெல்லாம் வந்திடு மோகம். எந்த பொண்ணும் கையும் இன்னும் தொட்டதில்லை, இன்று மட்டும் கண்ணு நம்ம கற்பு கெட்டதில்லை. கற்பு உள்ள சாமி நான் உன்னை வச்சுக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போ. அடியா சமச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாகத்தான் வந்ததம்மா புள்ளரிப்பு.
வாச தந்தன தன்னா
வாச கதவை சாத்தி வெள்ள மறைஞ்சி பார்க்க தோணும், தான தந்தன தானா தன தான தந்தன தானா.
தந்தன தான தன தான தந்தன தானா.
மாரியம்மா பேச்சியம்மா சேர்ந்து கும்மியடி, என் மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லியடி. வாசை கருவேப்பிள்ளையே ஓ அத்த பெத்த மன்னவனே. ஐயோ இது உள்ள அடங்கு ஏறிக்கிட்டே கிடக்குது, என்னன்னு தெரியல, என்னால புடிச்சு வைக்க முடியல. தம்பி நான் போயிட்டு நீங்க எல்லா அழகையும் மறந்து மெய் மறந்து தானா நீங்க வாயை பொலாந்துட்டு பாக்குற மாதிரி ஒரு பெண்ணு இப்ப நான் வர சொல்றேன் பாருங்க. இங்கரு உனக்காகத்தான் வந்ததே, உன் நோக்கப்படி எப்படி இருக்கணுமோ இரு. அந்த அழகுல மயங்கி அந்த பக்கம் விழுந்துடாத, சரியா? நீ சிரிச்சே ஏமாத்து, உனக்கு ஒரு கடவை கிழிதா இல்லையான்னு பாரு ஒரு நாளைக்கு.
ஆத்தங்கரையோரம் காத்திருக்க எப்ப மச்சான் வருவேன்? ஏ ஏ ஏ
அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவேன்? அசையெல்லாம் சொல்லுவேன் கெட்டு கெட்டி என்ன மச்சான் தருவேன். அசையெல்லாம் சொல்லுவேன் கெட்டு கெட்டி என்ன மச்சான் தருவேன். அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவேன்?
செத்து தண்ணி இல்லை என் முகத்தண்ணி பத்து ரசிச்சதை பார்த்து போட்டேன். தெருவை எத்தர மாட்டைய என்ன துது விட்டு சொல்லி கட்டு போட்டேன். உன்னை மட்டும்தான் கட்டிலில் பார்க்க உள்ளத்தில் சொல் வச்சு பூட்டி போட்டேன். உன்னை மட்டும்தான் கட்டிலில் பார்க்க உள்ளத்தில் சொல் வச்சு பூட்டி போட்டேன். உன்னைத்தான் மச்சான் கட்டிக்கிறேன்னு வீட்டில சொல்லி மாட்டிக்கிட்டேன். உன்னைத்தான் மச்சான் கட்டிக்கிறேன்னு வீட்டில சொல்லி மாட்டிக்கிட்டேன். வீட்டில சொல்லி மாட்டிக்கிட்டேன். அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவே.
காத்திருக்க எப்ப மச்சான் வருவேன்?
அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவே. அத்தையெல்லாம் சொல்லுவேன் கட்டி கட்டி என்ன மச்சான் தருவேன். அடா அத்தையெல்லாம் சொல்லுவேன் கெட்டு கட்டி என்ன மச்சான் தருவேன். உத்து தண்ணி இல்லை என் முகத்தண்ணி உத்து உத்து பார்த்து நீ ரசிச்சேன்.
ஊத்து தண்ணி இல்ல என் முகத்தை நீ உத்து உத்து தான் பார்த்திருந்த.
காத்து வாக்கில செய்தி சொல்லி உன்னை கட்டிக்கலாம்னு நான் நினைச்சேன்.
காத்து வாக்குல செய்தி சொல்லி உன்னை கட்டிய பிடிக்கலான்னு ஆசைப்பட்டேன்.
பூம்பொட்டு தான் நீ தர வேணும்னு போகும் கோவிலெல்லாம் பூச வச்சேன்.
பூவும் பொட்டுதான் நீ தருவாயின்னு போகும் கோயில் எல்லாம் பூச வச்சே.
பூம்பொட்டு தான் நீ தர வேணும்னு போகும் கோவிலெல்லாம் பூச வச்சேன். என்னத்தான் மச்சான் கட்டிக்க வேணும்னு ஏழு ஏழு ஜம்மம் ஆசை வச்சேன். என்னத்தான் மச்சான் கட்டிக்க வேணும்னு ஏழு ஏழு ஜம்மம் ஆசை வச்சேன். ஏழு ஏழு ஜம்மம் ஆசை வச்சேன்.
போடு ஆத்தங்கரையோரம் மச்சான் எப்ப மச்சான் வருவே?
மச்சான் வருவே அத்தங்கரையோரம் கத்திருக்க எப்ப மச்சான் வருவேன்.
போடு இந்தா.
அசையெல்லாம் சொல்லுவேன் கேட்டு கேட்டு என்ன மச்சான் தருவேன். அட அசையெல்லாம் சொல்லுவேன் கேட்டு கேட்டு என்ன மச்சான் தருவேன். ஆசையெல்லாம் சொல்லுவேன் கேட்டு கேட்டு என்ன மச்சான் தருவேன். அட ஆசையெல்லாம் சொல்லுவேன் கேட்டு கேட்டு என்ன மச்சான் தருவேன்.
நீங்க கண்ணடிச்சோன்னா ஒருத்தர் பின்னாடி போயிட்டாப்ல, தொங்காசு போட போயிட்டாப்ல வத்திலா.
போயிட்டாரா? நன்றி வணக்கம். பின்னாடி போயிட்டாரா? கொஞ்சம் பொறுக்க வந்துடுறேன், கொஞ்சம் ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடுறேன். அடியே அடி சின்ன புள்ள,
ஐயோ, ஒரு பாட்டு அரை மணி நேரம் பாடுறடி நீ.
இதெல்லாம் ஆரம்பம் தாண்டி முடிவு நிறைய இருக்கு.
என்ன உள்ள உள்வாங்கி சே, நான் பார்க்கறது ஜோரக்கு பாரு, எல்லாரும் அழகுல மயங்கிட்டாங்கடி.
கண்ணுல ஓ கண்ணுல கருங்கோழி பீய வைக்க.
என்ன எதை வைக்க?
நானா நடிக்கிறேன்?
கருங்கோழியா? அது நல்ல கோழியா சொல்ல மாட்டியா?
ஏய், இங்கெல்லாம் பார்க்காத, இங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், கொப்பளம் வந்துடும்.
ஐயோ
ஏய் சும்மா சுக்குக்கு பிறந்தவளே, நீயும் பெண்ணும் நானும் பெண்ணு, அப்புறம் எதுக்கு உத்து உத்து பார்க்குற?
இல்லடி, உன் அழகுல மயங்கி எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு.
ஏண்டி ஏண்டி நீ பொம்பளைங்கிற, நாங்களும் எத்தனையோ பொம்பளை நல்லா கண்ணால பாக்குற, உனக்கு என்ன அதெல்லாம் நெஞ்சில மசுறு முளைச்ச பொம்பளையாடி நீ.
இப்பதான் அந்த பையன் உண்மையை சொல்லியிருக்கு.
நல்ல வேளை நீ கண்ணாடி போட்டிருக்கும் போதே நீ ஏகப்பட்ட பொம்பளைய பார்த்துருப்ப.
கண்ணாடி போட்டிருக்கும் போதா இல்லைனாலும் பார்க்கலாம். என்னடி கண்ணாடி போட்டா தான் பார்க்கணுமாடி?
கண்ணாடி போட்டு நீ நல்ல வேளை நெஞ்சு மயத்தை தான் பார்த்த.
அச்சோ, உன் அழகுல மயங்கி அந்த பையன் பைத்தியமா ஆயிட்ட அப்படி பாரு.
உன் பெருத்த நின்று ஹாய்,
ஏய் என்ன ஆய் ஓயிண்டு பயலை கெடுத்து விடாத.
யார் இந்த பையலா?
நீ சொல்லாமையே அந்த பசங்க அப்படி கேடிக்காதுங்கெல்லாம்.
அந்த பையன் நல்லா கெடுத்து அடுத்த வருஷமெல்லாம் நம்ம கரூர் பக்கமே கையில் வச்சுக்கணும்.
உங்க அப்பாவே நாடகம் நிறைய வாங்க வரா முடியாது, அதனால இங்க வர வாய்ப்பு இல்லை.
வாங்கினா வேற ஆளை போட்டுக்கிட்டு போட்டு
ஐயோ, அதை சமாளிக்க முடியாத போன்ல பதில் சொல்லி.
அப்படின்னு
அடியே இருடி, நீ பசங்களை பார்த்துட்டு
அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட ஒரு கணக்கு இருக்குதுடா ராசா.
உன் மந்திரம் வேலை செய்யாது.
நம்மளை அப்படியெல்லாம் நினைக்காத. நீ வேணா சோதனை பண்ணி பாரு.
அண்ணே
இந்த
வேணாம் வேணாம்,
ஏய்
அச்சகுண்டம் பாரு, பெருமாள் கோயில் முன்னால
இந்தாடி, நீ மந்திரம் போட்டு ஒருவேளை வீட்லயே படுத்துட்டாருன்னு என்ன பண்ணுவ? நாடகத்துக்கு வரவன்
மந்திரத்தை மாத்தி விட்டியனா?
வர வச்சிருவேன். தூக்க வரையிலேயே அப்படியே கொண்டு வந்து இங்க இறக்கிடுவேன். அப்படி ஒரு இது.
ஏய், தூக்க வரியிலே வர்ற ஆளுகளாம் நமக்கு வேண்டாம். நான் சொல்றதை நீ கேளு.
சரி, ஏன் சரி இன்னைக்கு நீ என்ன பண்றது?
அந்த பையன் கூடலாம் சேராத, நீ கெட்டு போயிருவேன்.
இன்னைக்கு விடிய வரைக்கும் நீ சொல்றதான் நான் கேட்டாக்கணும், வேற வழியே இல்லையே.
அப்பல நான் சொல்றதை மட்டும் நீ கேளு.
6 மணிக்கு மேல நான் சொல்றத நீ கேட்கணும்.
யார் சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நான் சொல்றதை நீ கேளு. சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அம்மா வெள்ளிக்கிழமைனா நம்ம கடையில் அப்படித்தான் வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்காங்க.
ஏன் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா?
ஏய், இந்த அகராதியெல்லாம் பேசக்கூடாது.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை இல்ல, கெந்த வட்டி கட்டணுமா இல்லையா?
ஏப்பா எங்க அப்பா சொல்லி கொடுத்தது மங்களகரமான விஷயம் வெள்ளிக்கிழமை.
ஆமா, விடியால சீட்டு பணம் வேற கட்டணுமே.
ஓ கடவுளே,
10ஆம் தேதி சீட்டு ஓடி போச்சு.
ஞாயிற்றுக்கிழமை தானே.
11 விடிஞ்சா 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 தமிழ் 12 இல்லைங்களா?
அவர் சொல்றாரு எங்க சோளக்காட்டுக்குள்ளையான்னு கேட்கிறாரு.
இல்ல, சோழக்காட்டுக்குள்ள சோழக்கடை பெருமாள்,
அட சோழக்காட்டுக்குள்ள போயிருக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி.
சோழக்கடை பெருமாள். என்ன பண்றது?
இந்தாடி
ஒரு பழமொழி கொஞ்சம் இல்ல, பெரியவங்கெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரெல்லாம் சேர்ந்து நம்ம தேரை இழுக்குது, நம்ம வந்து யார் தேரை இழுக்கிறதுங்கிற நிலைமை ஆகி போச்சு இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி.
ஒண்ணு நீ அந்த பயலுவெல்லாம் ஒரு பொம்பளை நீலாம்.
என்ன பண்றது?
ஏய்,
வேற ஒரு ஆளா இருந்தா மருந்து குடிச்சிட்டு செத்து போயிடுவான்.
சாவு எல்லாரும் சாவுறாங்க.
என்ன பண்றது? அந்த எம்பெருமான் ஏழுமலையான்னு நம்மளை கைவிட மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது.
இந்தாடி சக்களத்தியா, அங்க யாரை வச்சிருக்க நீ பேசிக்கிட்டே இருக்காங்க?
நன்றி, வணக்கம். உன் பிரச்சனை என்ன? ஏய், அது சொந்த பிரச்சனை. ஏன்டி எப்படி மம்மையை கெடுக்கிற?
உன் சொந்த பிரச்சனை நான் கேட்கவே இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அதெல்லாம் சொல்ல என்னடா என்னை பார்த்து பேச குரங்கு.
உன்னை தான் பார்த்து பேசுறேன், உன்னை தான் பார்க்கலான்னு பார்த்து பார்த்து பேசுறேன்.
நீ வேற சும்மா கடை.
நீ தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிற.
என்னை பார்த்தா உனக்குலாம் எப்படி தெரியுது?
ஏய்,
அவளை சீக்கிரமா என்னை சரி கட்டுறதுக்கு ஆளெல்லாம் இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதடி.
இதெல்லாம் நீ பேசாத.
நல்லா இல்லை.
இரு, நான் அம்மாட்ட சொல்லி உன்னை வேலை விட சொல்லிடுவேன்.
ஏய், அம்மாவுக்கெல்லாம் வேலையோடவே தெரிய மாட்டேங்குது.
சரி, அம்மா அப்பாட்ட சொல்லி உன்னை வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன்.
அப்படி வேணா செய்யலாம்.
சரியா?
அம்மா என்னைய வேலையோட தெரிய மாட்டேங்குது.
இன்னைக்கு காட்டுக்கு காவலுக்கு போகணும், நந்தவனத்துக்கு போகணும்.
ஆம்.
ஆடிப்படி ஆளோளம் சூ.
ஏ, இது யாரு சொல்றது?
இது வந்து அப்பா, உன்ட அப்பா வந்தாரா?
அப்பா என்கிட்ட வர வர வரவே மாட்டேங்கிறாரு.
ஓ முகரைய பார்த்தா யாரு வருவா?
இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் படக்கு படக்குன்னு வந்தாரு.
அப்பா ஏய் 10 வருஷம்,
இப்போ என்னமோ வரவே வரவே மாட்டேங்கிறார்.
அது 25 வருஷத்துக்கு முன்னாடி. பொய் சொல்லாத.
அதான் சொல்றேன், இப்பெல்லாம் என்னமோ வரதா இருந்தா நானே பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது நிலைமை. வரமாட்டேங்கிறாரு குழந்தை.
புடிச்சு இழுத்தாலாம் வராது. நான் சொல்றது கேளு, நீ இப்படிலாம் பேசாத. நான் அம்மா சொல்றேன்.
ஏய், வருது, அம்மா வருது.
நடக்கிறதுக்கெல்லாம் வாசிக்கணுமா? பாடுறதுக்கு மட்டும் வாசிங்க போதும்.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா வணக்கம்மா. அத பாட மட்டும் வாசிங்க.
எங்கம்மா மங்களத்தோட தான் உண்டாவலான்னு பாக்குறேன். மங்களம் கேட்கவே மாட்டேன்.
ஏய், என் பேர் மங்களம்மா, என் பேர் ஷாலினி. நீ உண்டாகிறதுல ஒரு எடுபட்ட சிரிக்கி.
ஏன்டி எதை சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
மங்களம் உனக்கு உண்டான மங்களம் உண்டாகணும் ஆசீர்வாதம் பண்றாங்கடி. மங்களம் உண்டாகிறது இந்த உண்டாகிறது இல்ல.
ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது வாழையல வாழ
வாழகில வாழ வாசல இலையே காட்டுது.
ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது வாழையல வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
கண்ணனை தேடுது
கத கதையா காரணமாம் கல்யாண தோரணமாம் காத்தாடுது. ஆஹா நல்ல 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 ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது வாழையல வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
தேடுது.
சந்தனத்தை பூசாம சம்மந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன காற்றும் பூவும் கூசாம. சந்தனத்தை பூசாம சந்தனத்தை பேசாம சேர்ந்தது என்ன காத்தும் பூவும் கூசாம. இதுவும் பொதுவா இலக்கணம் தானே, இளம வகுக்கும் இலக்கியமோ. மேகம் ஒரு ஈரச்சேல வானத்தில காய போட தூவு மலைச்சாரல் போல சிரிச்சா புது புது விதத்தில ஓல குரு தோல
ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது.
கண்ணனை தேடுது.
வாழையல வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
ஏய்
மல்லிகையும் பூத்தாச்சு அள்ளியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு.
ஓஹோ
மல்லிகையும் பூத்தாச்சு அள்ளியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. உலகம் முழுதும் பருவத்தின் கோலம், மனசே முழுதும் கனவு மயம். பொண்ணு இவ சின்ன பொண்ணு, பேரில் மட்டும் கன்னி பொண்ணு, பூவரசம் பூவ போல சிரிச்சா புது புது விதத்தில ஓல குருத்தோல
ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது.
கண்ணனை தேடுது,
வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய.
கண்ணனை தேடுது,
கதை கதையாங் காரணமா கல்யாண தோர் காத்தாடுது.
கல்யாண தோரணமா
ஆஹா நல்ல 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 ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
காத்துல கண்ணனை தேடுது.
நேத்து கூட இப்படி இல்லம்மா நந்தவனா. பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே வந்து வந்து உள்ள போகுது.
பாரு, நீ டான்ஸ பார்த்தா இந்த டைலாக் தான் சொல்லுவா, குண்டு மேசை பார்த்தா இதுதான் சொல்லுவா, வசனத்தை மாத்தவே மாட்டேங்கிறாமா.
ஏ அவளை பத்தி தெரியும் எனக்கும், நானும்
சும்மா
இது வலிச்சு நக்கி
பார்த்துருக்கிறேன்.
அதெல்லாம் ஐவிஜி அண்ணி சொல்லியிருப்பாங்க, சொல்லாமலாம் அனுப்புவாங்க. சும்மா இரு, பெருக்காயத்துக்கு பிறந்தவள எல்லாம்
நீங்க வேற, ஐவிஜி அன்னைக்கு நான் இங்க வர்றதே தெரியாது. ஆமா, தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து.
தெரியாம வர வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
திருட்டு முண்டை, உன் புத்தி ஒண்ணு விட்டு போகாதா பாரு.
ஆமா, அப்படிலாம் இருந்துட்டாலும் கூட
தெரியாம போய் போய் எங்கேயோ குத்துவாங்க போற.
ஏய், திருடி திங்கிறத தாண்டி ருசியா இருக்கும்.
உன் வாயில சுட்டா
என்னத்தடி திருடி திம்ப, என்னென்னலாம் திம்ப, திணை
அது நிறைய.
இங்க தவிர எல்லாத்தையும் திம்பாவ.
போனதுக்கு காவலுக்கு அனுப்பி அறுவடை பண்ற வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா தான் பாத்துக்கணும்.
ஐயோ, இவ்வளவு இந்த ஊருக்காரர்களை என்னால காப்பாற்ற முடியல.
சும்மா இரு. ஏம்மா, பேச பேச பேசிக்கிட்டே இடம் வந்தாச்சா?
ஆ வந்தாச்சா?
வந்தாச்சா? அட ஆமா வந்தாச்சுமா.
வந்தாச்சு. ஆ
அங்க பாரு
இடத்துக்கு வந்து காட்டுக்கு காவலுக்கு போனோம்னு அப்பா சொன்னாருமா.
ஆமா, என்னடி அப்படி பண்றாரு?
வர வர அப்பா தொல்லை தாங்க முடியலமா. நம்ம எல்லாம் வயசு பிள்ளைங்க, இருடி சக்காலத்தியா, நம்மளாம் வயசு பிள்ளை தானே.
ஆமா ஆமா,
வர வர இங்க போகாத அங்க போகாத, இதுல செய்யாத அதுல செய்யாத, இதுல செய்யவே செய்யாதங்கிறாரு.
அதெல்லாம் வந்து அப்பா சொல்றதுங்கிற ஒரு பொறுப்பு இருக்குதுல்ல, பாதுகாப்பா இருக்கணும் பெண் பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு அக்கறை தான்.
ஐயோ, அதெல்லாம் பொறுப்பு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
சரி,
இந்த நாதாரி சொல்றேன்னு கேக்குதா?
ஏம்மா, சும்மா இரு.
ஊரே போகுது.
நீ வயசு பிள்ளை, நீ வயசு பிள்ளை, நானும் வயசு பிள்ளை தான்.
அம்மாக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கு.
அப்படின்னு நீ ஏன் சொல்லிக்கிறியா?
எனக்கு நெஞ்சிக்குள்ளே என்னதென்று சொன்னால் தெரியுமா?
சீ.
சப்பையா இருக்கு.
அது பழைய துணி பஞ்சுன்னு கண்ணில் தெரியுமா?
ஏண்டி அதுல ஒண்ணு கீழே வந்துருச்சு, நேரா வைடி முத கன்றாவது.
எது ரைட்டா, ரைட் சைடா லெஃப்ட் சைடா?
ஒண்ணு கீழே மேலே எங்க வா, நானா சரி பண்ணி வைக்கிறேன். ஏய் இந்த மிருதங்க சுதி சேத்திர கண்ணுல நான் தட்டி மேலே ஏத்தி வைக்கிறேன்.
ஐயோ, நீ.
அந்த பையன் விட்டா ரொம்ப பேசுவா அப்படியே.
ஆடை முழுதும் நனைய நனைய மலை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வலிய வலிய அலை அடிக்குதடி.